பயப்படாதே என்றவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல், அங்கே பவுலோடு கூட தேவன் பேசுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27ஆம் அதிகாரம் 24வது வசனம். பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிறவர்களையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார். கப்பல் பயணம் அங்கே மிக கடினமாயிருந்தது. பவுலுக்கு ஆறுதல் வார்த்தை தேவனிடத்திலிருந்து வருகிறது. பவுல் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பவுல் பயப்படக்கூடாது. பவுலை சுற்றி இருக்கிற சூழ்நிலை மிகவும் மோசமாகத்தான் இருந்தது. பவுலோடு இருக்கிறவர்கள் எல்லாருமே தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுவதும் இல்லை. அவர்கள் அனைவருமே மரித்து போவோம் என்ற பயம் அவர்களுக்குள்ளாக இருந்தது. அவர்கள் மரண பயத்தினாலே அநேக நாள் சாப்பிடாமலும் போஜனம் பண்ணாமலும் தண்ணீர் குடிக்காமலும் இருந்தார்கள். அவர்கள் பயத்தினால் இருக்கிறதை பவுல் பார்க்க முடியாதபடி ரொம்பவும் அவரும் ஒரு பயந்த சூழ்நிலை இருக்கும்போதுதான் தேவனுடைய வார்த்தை வருது. பவுல் மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோருக்குமே பயப்பட வேண்டிய கட்டங்கள் வரலாம். இந்த எந்த சூழ்நிலை வந்தாலும் கூட நாம் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி கடலையும் புயலையும் சோதனைகளையும் கர்த்தர் நம்மோடு இருந்து அதை மேற்கொள்ளுவார் என்கிற தைரியம் நமக்குள்ளாக உண்டாகட்டும். பவுலை கர்த்தர் ஆசீர்வதித்து பாதுகாத்தது போல நம்மையும் பாதுகாப்பார். ஆமென்.